செல்லக்குட்டீஸ் அதுக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு ஹாப்பி மார்னிங் சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்ப்பா. நான் தான் கௌதம் பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா பல மாவட்டங்களில் விடுமுறை அனௌன்ஸ்மெண்ட் விட்டுட்டாங்க. அந்த மாவட்டம்லாம் என்ன அப்படின்னு சொல்லி வரிசையாக பார்த்தலாம். அதே போல் இப்போ எந்தெந்த மாவட்டம் மழை இருக்குன்னு சொல்லி உங்கள் மாவட்டத்தை பேர் மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் இன்ஸ்டாலையும் ஃபாலோ பண்ணிங்க. இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள், ஓகேங்களா? ஸோ விடுமுறை விட்ட மாவட்டங்கள் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்துக்கு மட்டும் பள்ளிகள் கல்லூரிகள் லீவ் விட்டுருக்காங்கப்பா. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மாவட்டத்துக்கும் இது வரையும் நைட் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வரல. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட மாவட்டங்களுக்கு இதுக்கு அடுத்தபடியாக விடுமுறை விட அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது, ஓகேவா? ஏன்னா மழையானது பார்த்தீங்கன்னா திரும்பி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா அப்படி மழையானது பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா ஸோ ட்விஸ்ட் மாதிரி திரும்பி பார்த்தீங்கன்னா கனமழை பார்த்தீங்கன்னா பேர் மாதிரி பார்த்தீங்கன்னா ஸோ வானிலை ஆய்வு மையம் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க அதிகாரப்பூர்வமாக. ஸோ அதை தொடர்ந்து பல்வேறு மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா 13 மாவட்டங்களுக்கு சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, விழுப்புரம், நீலகிரி, கோவை, தென்காசி, நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய 13 மாவட்டங்களுக்கு அதிகாலை முதல்ல பார்த்தீங்கன்னா மழையானது ஸ்டார்ட் ஆகும் என்று பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாக அவங்களே சொல்லிட்டாங்க, ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா 29க்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு கனமழை பெய்யக்கூடும் இன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா ரெட் டாட் எச்சரிக்கை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரூர் மற்றும் தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களுக்கு, சாரி கரூர் மற்றும் திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களுக்கு ரெட் டாட் எச்சரிக்கை விட்டிருக்காங்க நம்முடைய சென்னை வானிலை ஆய்வு மையம், ஓகேவா? அதே போல் நேற்று நைட்டே பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டங்களுக்கு வழக்கம் போல் பள்ளிகள் இயங்கும் என்று நியூஸ் சொல்லிட்டாங்க. பட் இருந்தாலும் இப்போ பேர மழையை பொறுத்து லீவ் விடலாமா இல்லையான்னு சொல்லி அவங்க முடிவு பண்ணிட்டு உங்களுக்கு அந்த அப்டேட்ஸ் உங்களுக்கு அவங்களே சொல்லுவாங்க, ஓகேங்களா? அந்த 29 கனமழை மாவட்டங்கள் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், மதுரை, ராணிப்பேட்டை, சிவகங்கை, திருவள்ளூர், திருச்சி, அரியலூர், கோவை, கடலூர், தருமபுரி, திண்டுக்கல், ஈரோடு, கள்ளக்குறிச்சி, கன்னியாகுமரி, தருமபுரி, திண்டுக்கல், ஈரோடு, கள்ளக்குறிச்சி, கன்னியாகுமரி, கரூர், கிருஷ்ணகிரி, பெரம்பலூர், சேலம், தென்காசி, தஞ்சாவூர், நீலகிரி, தேனி, நெல்லை, திருப்பத்தூர், திருப்பூர், திருவண்ணாமலை, வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு லேசான முதல் மிதமான கனமழையும் ஒரு சில பகுதிகளில் கனமான மழையும் பெய்யும்னு சொல்லியிருக்காங்க நம்முடைய சென்னை வானிலை ஆய்வு மையம், ஓகேங்களா? அந்தளவுக்கு வேணால் கனமழை இருக்குது. ஸோ பார்த்து சேஃபாக இருந்துக்கோங்க. பல மாவட்டங்களுக்கு இதுக்கு அடுத்தபடியாக உங்களுக்கு தொடர்ந்து உங்களுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வந்துக்கிட்டே இருக்கும் அடுத்தடுத்து. ஸோ அனௌன்ஸ்மெண்ட் வர வர நம்மளுடைய சேனலை உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். Don't worry about it, ஓகேங்களா? அடுத்தது உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன், ஓகேங்களா? ஸோ செல்லக்குட்டீஸ், இது வரைக்கும் எனக்கு கிடைச்ச எல்லா அப்டேட்ஸும் நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். ஸோ இதுக்கப்புறம் உங்களுக்கு அடுத்தடுத்த அப்டேட்ஸ் உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நம்மளுடைய சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி இதே போல் சப்போர்ட்டாக எனக்கு தொடர்ந்து கொடுத்துட்டே வாங்க. நான் அடுத்தடுத்து அப்டேட்ஸ் உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துட்டே இருப்பேன். நம்மளுடைய சேனல் சமயம் உங்களுக்கு லீவ் அப்டேட்ஸும் தொடர்ந்து கொடுத்துட்டே இருப்பேன், ஓகேங்களா? ஸோ நாளைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சுன்னா, ஸோ வெள்ளிக்கிழமை, இன்றைக்கி வியாழக்கிழமை, இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா மாதமும் லீவ் வந்துடும் நினைக்கிறேன் கன்ஃபார்ம். ஸோ நாளைக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சுன்னா கிட்டத்தட்ட தீபாவளிலேருந்து ஃபுல்லாக 9 நாட்கள் லீவ் ஆச்சு. ஏன்னா நாளைக்கு லீவ் விட்டாங்கன்னா திரும்பி சனிக்கிழமை லீவ் விட்டுருவாங்க, சனி ஞாயிறு. ஸோ ஃபுல்லாக உங்களுக்கு லீவு தான்ப்பா. ஸோ ஓகேப்பா. ஸோ பார்த்து சேஃபாக இருங்க. ஸோ அடுத்தது லீவ் அனௌன்ஸ் வந்துச்சுன்னா நான் சேனலில் உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டே இருக்கேன், ஓகேங்களா? ஸோ that's இட்பா, வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த வீடியோ சந்திக்கலாம், ஓகேங்களா? லீவ் அப்டேட்டில் சந்திக்கிறேன். வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு எந்தெந்த மாவட்டத்துக்கு லீவ் வருதுன்னு சொல்லி அப்டேட் பண்ணிடுறேன், ஓகேங்களா? ஓகே சில குட்டீஸ், பை ஸ்டூடெண்ட்ஸ், பாய்.